அழகா பூத்திருக்க சாமந்தி பூங்க. எப்படி இருக்குது கலர்னு சொல்லுங்கள் என்கிட்ட. அவ்வளோ அழகா இருக்குது. இது ஆன்லைனில் வாங்கின சாமந்தி பூ செடிங்க. 4 செடி வாங்கினாரு. அதில் 2 தான் இருக்குது. 2 பட்டு போயிருச்சு. என்னன்னு தெரியல. ஆன்லைனில் வாங்குறது இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியான மாதிரி எனக்கு ஒரு மனசில் ஒரு தோணலுங்க. இது ஒரு பன்னீர் ரோஸு. இதில் பூத்த பூக்களெல்லாம் நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 16 பூ பன்னீர் ரோஸ் பூத்த பூ அந்த செடியில், இந்த ரோஸ் செடியில் நான் காமிச்சிருப்பேன். இப்போ கட் பண்ணி விட்ருக்காரு திரும்பவும். கட் பண்ணி அதுக்கு சின்னதாக ஒரு உரம் கொடுத்துருக்காரு. என்னென்னா, அந்த மீன் தொட்டி கழுகுனாரு. அந்த ஃபிஷ் டேங்க் கழுகுன தண்ணி, அதில் இருந்த மண் அதெல்லாம் போட்டு அந்த செடிக்கு ஊற்றிருக்காரு. இதுவும் அழகாக பூக்கும். நெக்ஸ்ட்டு பூத்துச்சுன்னா அதையும் நான் காமிக்கிறேன். செம்பருத்தி பூ இன்னைக்கு பறிக்கிறதுக்கு வேண்டி மாடித்தோட்டம் வந்திருந்தேங்க. அவரை செடி காமிச்சேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நிறைய மொட்டு விட்டு பிஞ்சு வச்சுட்டு வருது. என்ன காய் வருதுன்னு தெரியல, எதிர்பார்ப்போடு இருக்கேன். என்கிட்ட இருந்த விதை போடாமல் நம்ம இந்த காய்கறி விற்கிறாங்க கடை முன்னாடி இருந்து எடுத்துகிட்டு வந்து செடி நட்டு அதுலேருந்து பூ பூக்கிற பூங்க. இதெல்லாம் பூக்கக்கூடிய டைம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் காய் பார்க்குறது. சரி, இந்த செம்பருத்தியில் வந்துடலாம். இது பசங்களுக்கு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு வேண்டி மாடித்தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்த செம்பருத்திங்க. மாடித்தோட்டம் இருக்கிறது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்களா? திரும்பவும் பாக்ஸ் காமிக்கிறேன். திடீர்னு கடையில் இருந்தேங்க. ஒரு 3:30 மணிக்கு ஒரு பார்சல் எடுத்துகிட்டு வந்து கையில் கொடுத்தாங்க. அந்த பார்சலை கையில் வாங்கின உடனே எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு தெரியாது இந்த பார்சல் வர விஷயம். வந்து சைன் வாங்கிட்டு பார்சலை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த பார்சல் கையில் வரக்கூடிய டைமே சப்பி போய் கசங்கி நங்குற புங்குரா வந்தது. அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. உள்ளுக்குள்ளே இருக்கிற ஐட்டம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, நான் ஓப்பன் பண்ணலை, அதை அப்படியே சைடில் ஒதுக்கி வச்சுட்டேன். வச்சுக்கிட்டு பசங்களை ஸ்கூலில் கூப்பிட வேண்டி போயிருந்தார். போயிட்டு வந்துட்டார். வந்தோடனே கேட்டோன்னே சொல்லிட்டார் என்கிட்ட, ஆன்லைனில் ஆர்டர் போட்டுட்டேன்ட்டு. என்னென்னா பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது என்னென்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது உள்ளுக்குள்ளே இருக்கிறத பார்த்தா உருளைக்கிழங்கு மாதிரி பெருசு பெருசாக உள்ளுக்கு இருந்து எடுத்து காமிக்கிறாரு. டாலியா கிழங்காங்க ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருக்காரு. என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தார், நான் வேணான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனாலும் கேட்காம போட்டுட்டாருங்க. ஒரு கிழங்கு 35 ரூபாவாம். 11 கிழங்கு 11 கலரில் பூ பூக்குன்னு சொல்கிறாரு. நம்புகிற மாதிரி இருக்குதாங்க? எனக்கு நம்புகிற மாதிரி இல்லை. 11 கலர்லலாம் இது பூக்காதுங்க. ஆனால் இப்போ பிடுங்கி கொடுத்த மாதிரி இருக்குது. பார்க்க கிழங்கு உருளைக்கிழங்கு கிழங்கு மாதிரி இருக்குது. நல்லா கட்டியாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. செடியிலேருந்து இப்போ பிடுங்கி அனுப்புன மாதிரி தான் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. பார்க்கலாம் வருதா இல்லையான்னு. நான் இதுக்கு முன்னாடி நான் நர்சரியில் வாங்கியிருக்கேன் கிழங்கு 50 ரூபாய்க்கு. அதில் ஒரே ஒரு செடி வந்து அதில் ரெட் கலரில் டாலியா பூத்துருக்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. 50 ரூபா கிழங்குல எனக்கு ஒரு செடி தான் வந்துச்சு. பாக்கியெல்லாம் அழுகி போயிடுச்சு. இதில் இருக்குது கிழங்கு நிறைய. ஆனால் எது எவ்வளோ வருதுன்னு தெரியல. ஒரு கிழங்கு 35 ரூபான்னு சொல்கிறாரு. கொரியர் சார்ஜ் எவ்வளோன்னு கேட்டால் அதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு. தெரியல, இதான் லாஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காரு. இனி ஆர்டர் போட மாட்டேன்னு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.